Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, சந்தேகமே வேண்டாம். இன்றே நீ உயிருக்கு உயிராக, உன் நினைப்புக்கு நினைப்பாக, இவர் என்னுடன் வர வேண்டும், என்னுடன் பேச வேண்டும், நீ உயிராக நேசிக்கும் ஓர் உறவு இப்பொழுதே உனக்கு அழைப்பு விடுக்கப் போகின்றார். 24 மணி நேரத்தில் நிச்சயம் இது நடந்தே தீரும் தங்கமே. எனக்கு மட்டும் ஏன் ஒரு நன்மையும் நடக்கவே நடக்காதா என்று புலம்பி தவிக்கும் என் பிள்ளைக்கு இப்பொழுது இதை நான் பரிசாக கொடுக்கப் போகின்றேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வேண்டுமானாலும் பட்டிருக்கலாம். ஆனால் அனைத்துமே ஏதாவது ஒரு காரணத்திற்காக மட்டுமே இருக்கும் தங்கமே. அனைத்துமே என்னுடைய நோக்கத்தின்படி தான் செயல்படுகிறது. நான் ஒன்றை சொல்லட்டுமா? முத்து எடுக்க சென்றவன் செத்து போனதும் உண்டு, சாகலாம் என்று கடலில் வீழ்ந்தவன் கை நிறைய முத்துக்களுடன் திரும்புவதும் உண்டு. நோக்கம் மட்டுமே உன்னுடையது, ஆக்கம் என்னுடையது. உனக்கு என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது, எப்பொழுது கஷ்டம் தர வேண்டும், எப்பொழுது சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு எல்லாமே தெரியும் தங்கமே. அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு நாட்களாக நான் குறித்து வைத்தபடித்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. இப்பொழுது அந்த வாழ்க்கையில் நீ நேசிக்கும் உறவு அழைத்து உன்னிடம் பேசப் போகின்றார். சிங்கத்தின் இரைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டிருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் கால்களை இறைவன் படைத்திருக்க மாட்டான் தங்கமே. அதுபோலத்தான் பிரச்சனைகளை கொடுக்கும் இறைவன் நிச்சயம் சமாளிக்கும் திறனை உனக்கு கொடுப்பான். உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தும் எனது ஆசீர்வாதத்தோடு நல்லதாகவே நடக்கும். நீ நேசிக்கும் உறவோடு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கப் போகின்றாய். இனி நீ மகிழ்ச்சி பாதையிலே செல்லவிருக்கின்றாய். எல்லா வள செல்வ வளங்களும் பெற்று சீரும் சிறப்புமாய் இந்த அம்மாவின் அருள் எப்பொழுதும் உனக்கு நிறைந்திருக்கும்படி செய்ய போகின்றேன். நான் இருக்கின்றேன். ஓம் சக்தி பராசக்தி.